வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வெள்ளிக்கிழமை காலைல கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். நேற்று நைட்டு ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்திருந்தேன். எங்கன்னா கீழ்கட்டளை, இங்கே நம்ம கிட்ட காமாட்சி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் தான். கீழ்கட்டையா பள்ளிக்கரணையா? கீழ்கட்டளை, அங்கே தான் போயிட்டு வந்தேன். ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம். நம்ம சிம்பு மதன், பிரகாஷ், நான், நண்பர்கள், நகல் நட்சத்திர நண்பர்கள் Prakash, Anand Babu, look like Anand Babu sir மாதிரி இருப்பார். ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்தோம். நேற்று ப்ரோக்ராமில் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம சிம்பு மதன் ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணியிருந்தார். நல்லா இருந்துச்சு. டிஆர் பெஸ்ட்டா எஸ்டிஆர் பெஸ்ட்டா சொல்லிட்டு ஒரு பதினெட்டு நிமிஷம் சாங், ஒரு பிட்டு டிஆர், ஒரு பிட்டு எஸ்டிஆர், ஒரு பிட்டு டிஆர், ஒரு பிட்டு எஸ்டிஆர், அந்த மாதிரி பேக் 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 அழகாக பண்ணியிருந்தார். நேற்று ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். அது வந்து ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சு. அதுக்கோசரம் இன்னும் வரப்போ மணி பதினொன்னே கால் கிட்ட பதினொன்னே கால் கிட்ட ஆகிடுச்சு. சரி சொல்லிட்டு நான் அப்படியே எடுத்து ஸ்டாப் ரெடி பண்ணி போடலான்ட்டு. இப்போ காலையில் சீக்கிரம் இருந்துச்சுன்னா பையன் வந்து அவங்க ஆஃபீஸில் டூர் கொண்டு போகிறாங்க கேரளா. ஸோ இப்போ அவனை ஏரோட்ரோமில் போய் ட்ராப் பண்ணணும், ட்ராப் பண்ணிவிட்டு வரணும். அங்கேருந்து அப்படியே அவங்க ஆஃபீஸ் கலீக்ஸோட அவன் வந்து கேரளா போகிறான். மருமகன், நான், ஒய்ஃபு, கீழே தம்பி இருப்போம். அப்புறம் நேற்று ப்ரோக்ராம் நல்லா நடந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வண்டியை பற்றி ரொம்ப கவலைப்பட்டீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, நம்மளோட வண்டி தாங்க கால். இப்போ கூட போயிட்டு வந்தேன், நல்லா போயிட்டு வந்துச்சு வண்டி, சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போனாலும் பஞ்சர் ஆகிடலாம், மொல்லமாக லைட்டாக காற்று இறங்குது, அவ்வளோதான். என்னடா எப்போ பார்த்தாலும் வண்டியை பற்றி பேசுகிறேன்னாதீங்க. இவ்வளோ நாள் சதி பண்ண அதுதான் சதி பண்ணிச்சு. இப்போது எல்லாம் பார்த்தாச்சு, கிளச்சு பார்த்தாச்சு வண்டிக்கு. அந்த கிளச்சு ட ட ட ட அது அந்த ட்ரம் ஒரு தேய்ச்சி போட்டாச்சு. வண்டி ஸ்மூத்தாக ரைஸ் பண்ண ஸ்மூத்தாக போகுது. இன்னும் டயர் ஃபுல்லாக தேஞ்சு போச்சு. எப்போனாலும் பஞ்சர் ஆகலான்னா மாற்றினோன்னா சொன்னா போல, அவ்வளோதான். நானும் சும்மா வண்டியை பற்றி பேசி பேசி உங்களே வெறுப்படிச்சு வச்சிட்டேன். அப்புறம் இன்னைக்கு போன ப்ரோக்ராம் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. எல்லாரும் நகல் நட்சத்திரங்கள், நகல் நட்சத்திரங்கள் நாங்கள் மூணு பேர் தான். நான், டிஆர் சுரேஷ், சிம்பு மதன் அண்டு பிரகாஷ் ஆனந்த் பாபு. அவர் தான் ப்ரோக்ராம் கான்டாக்ட் பண்ணார் எடுத்து. சரி, நம்ம ஒரு ப்ரோக்ராம் நண்பர்கள் இந்த முறையில் போயிட்டு ஒன்று பண்ணிட்டு வர சொன்னேன். போய்ட்டு சிறப்பாக நடந்துச்சு. அங்கே ரொம்ப நல்லா நடந்துச்சு. அப்புறம் வந்து புதிய தலைமுறை நான் போயிட்டு வந்தேன் இல்லையா, புதுயுகம், அது நான் போனது ஃபினாலே ரவுண்டு. அந்த ஃபினாலே ரவுண்டு வந்து எப்போ ரிலீ ஒளிபரப்பாகுதுன்னு கேட்டேன். எடிட்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. மேபி சண்டே இல்லை நெக்ஸ்ட் சண்டே போகிறேன்னு சொல்லிக்கிறாங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க எப்போ ஒளிபரப்பாகுதுன்ட்டு. மேக்ஸிமம் வந்து நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட, நான் முடியாது சொல்லிடுறேன். அப்புறம் இன்னொரு பிரதர், அண்ணா நீங்கள் கங்குவா படம் போகிறப்போ சொல்லுங்கள், நானும் உங்கள் கூட தேட்டர் வந்து பார்க்குற சொல்லி பிரதர் சொல்லியிருக்காரு. பிரதர் நான் போகல, நாளைக்கு போனால் இன்றைக்கே சொல்லிடுறேன், எந்த தேட்டரும் சொல்லிடுறேன், நீங்களும் வந்துடுங்க, ஓகேவா? அவர் ஆசைப்பட்டார், ரொம்ப கேட்டிருந்தார். ஆ அப்புறம் வந்து இன்னொரு சேனல் நம்ம கூப்பிட்ருக்காங்க, போகிறதா வேணாமா யோசனையாக இருக்குது. அது ஒரு பெரிய சேனல், மூணு நாள் ஏதோ டான்ஸ் ப்ரோக்ராம் சொல்லியிருக்காங்க. பட் சேனல் பேர் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பேமெண்ட்டு பத்து காசு கிடையாதுன்ட்டாங்க. அது ஒரு சேனல், பெரிய சேனல், பத்து காசு தரமாட்டோம். மூணு நாள் காலைல ஒரு மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு வந்தால் ஷூட் முடிக்கிறதுக்கு ஏழு எட்டு ஆகிடும். அங்கேயே இருக்கணும். எனக்கு என்னுடைய செக்மெண்ட் வரப்போ ஒரு பத்து நிமிஷம் தான் என் செக்மெண்ட்டு. ஆனால் நீங்கள் மூணு மணிக்கு வந்தோன்னா ஏழு மணிக்கு இருக்கணும்னாங்க. அது பெரிய சேனல். பட்டு பேமெண்ட் நான் கேட்டேன், பேமெண்ட் மட்டும் சுத்தமாக தரமாட்டோம். அது ஆல்ரெடி பேசிட்டாங்க. கன்வீனியன்ஸ் வேணால் தருவோம், பஸ் வரனாலும் தருவோம். நாங்கள் பஸ் வரனாங்க. நான் சென்னையிலேருந்து பூந்தமல்லி அங்கே போகிறது எவ்வளோ நேரம் ஆகும் போகுது. பூந்தமல்லியில் வந்து ஃபிலிம் சிட்டி இருக்கு இல்லையா, அங்கே தான் ஷூட்டு. சேனல் பேரை சொன்னால் பிரச்சனை ஆகும். ஸோ ஒரு கூப்பிட்டாங்க நிறைய சேனல், அது ஒரு சேனல். நீங்களே சொல்லுங்கள், போகிறதா வேணாமா? மூணு நாள் தொடர்ந்து போனோம், பேமெண்ட்டு கிடையாதுன்ட்டாங்க. இங்கேருந்து பூந்தமல்லி எவ்வளோ டிராஃபிக் ஆகும் போகிறதுனா அதான் பார்த்தேன். அந்த யோசனை போகிறதா வேணாமா. அது ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி தான், அது ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி தான். வாய்ப்புகள் வருதுங்க, வாய்ப்புகள் வந்து ரொம்ப தொலைவு வருது, இல்லாட்டி பக்கத்தில் வருது. ரொம்ப தொலைவு வந்து பேமெண்ட் இருக்குது, பக்கத்தில் பேமெண்ட் இல்லைன்றாங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்னைக்கு சாரி நேற்று வந்து செங்கல்பட்டுலேயும் ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு, பள்ளிக்கரணையில் ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. செங்கல்பட்டு அவ்வளோ தொலைவு போனால் மழை வேறு பெஞ்சுட்டு இருக்கு. என் வண்டியில் போனான்னா வழி வண்டி பாதியில் பஞ்சராக நின்றுச்சா என்ன பண்ணுறது சொல்லிட்டு நான் இங்கேருந்து பள்ளிக்கரணைக்கு போயிட்டேன். என்ன பண்ணுறது? நண்பர்கள் அவங்க வந்து யாருன்னு தெரியாது எனக்கு. இவங்க நண்பர்கள் க்ளோஸ் பண்ணால் வந்து திடீர்னு சொன்னா போல சிம்பு மதன் போயிட்டு வந்த ப்ரோக்ராம் நல்லா நடந்துச்சு, சிறப்பாக நடந்துச்சு. என்ன நானும் சிம்பு மதன் இப்போ ஒன்றா சேர்ந்து போகிறதால நிறைய ப்ரோக்ராம் வருது. இப்போ டிஆர் எஸ்டிஆர் அந்த காம்பினேஷன் யாரும் கிடையாது. இப்போ சிவாஜி சார் பிரபு சார் ஓகேங்களா? இல்லை. கார்த்திக் சார் அவங்க பையன் இருக்காங்களா? இல்லை. முரளி சார் அதர்வா இல்லை. இந்த மாதிரி அப்பா புள்ள இருக்கிறது ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸு நானும் சிம்பு மதன் தான் இப்போ பண்ணுறோம். எல்லா இடத்துலையும் வரவேற்பு இருந்துச்சு. நேற்று நைட்டு பண்ணதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம சிம்பு மதன் உட்காந்து எல்லாத்தையும் எடிட் பண்ணிட்டாரு. இப்போ என்ன மைதிலியே டிஆர் சாங், இப்போ லேட்டஸ்ட் எஸ்டிஆர் சாங் என்ன ஆசை மைதிலி ஃபாஸ்ட் ஆகும். ஸோ நான் வந்து ஒரு பாட்டு பாட்டு நிற்பேன், அதுக்கடுத்து பாட்டு அவர் வருவார். அந்த பல்லவி மட்டும்தான், பல்லவியாக சரமா சொல்லுவான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அப்புறம் நான் போய்ட்டு அவர் அவர் பண்ணா நான் போய்ட்டு அவர் அவர் மாற்றி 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 அழகாக பண்ண நல்ல கிளாப்ஸு சூப்பராக எல்லாம் பாராட்டினாங்க. அதை வந்து என்னால் யூடியூப்பில் போட முடியாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அதான் எடுத்திருக்கேன் வீடியோ, ஆனால் போட முடியாது யூடியூப்பில். இப்போ நான் இந்த இப்படி பேசுறேன் இல்லையா, இப்படி இப்படி தெரியுதுங்களா?
ஆ இதில் ஏழு செகண்டுக்கு மேலே எந்த ஒரு சினிமா பாட்டும் போடக்கூடாது. எட்டு செகண்டு மேபி போடலாம், ஒம்பது செகண்ட் போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அந்த வீடியோ வந்து பிளாக் பண்ணுவாங்க, இல்லாட்டி இன்டெலிஜிபிள்னு வரும், அது போடக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ வந்து ஷார்ட்ஸில் போடலான்னா இப்படி ஒரு ஷார்ட்ஸ், இப்படி இப்படி நீட்டாக வரும் அந்த ஷார்ட்ஸு. ஷார்ட்ஸில் போடலாம், ஆனால் முப்பது செகண்ட் அறுபது செகண்ட் தான் போட முடியும், ஃபுல் பாட்டை போட முடியாது. அதுதான் ஒரு பிரச்சனை. சரி, நான் ஓரளவு எடிட் பண்ணி நான் போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி எங்கள் ரெண்டு பேரையும் ஒரு ஒரு சேனலில் கூப்பிட்ருக்காங்க. அது தைரியமாக சொல்லலாம், பொதிகை சேனல். அது யாரும் பார்க்குறது இல்லை, இருந்தாலும் டிஆர் எஸ்டிஆர் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நான் நான் டிஆர் சார் மாதிரி பேசுவேன், அவர் வந்து சிம்பு மாதிரி பேசுவார். ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி ஒரு டைலாக் கான்செப்ட் எழுதி வச்சுருவாங்க. பொதிகை சேனல் பண்ணல, அதெல்லாம் பார்க்குறாங்க. எனக்கு தெரியல, எனக்கு நீங்களாம் பொதிகை சேனல் யாருன்னா பார்க்குறீங்களா? எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆமாம், நாங்கள் பொதிகை சேனல் பார்க்குறோம் சொன்னால் நம்மளும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு காலத்தில் வந்து டிடி ஒன் டிடி டூ வேறு லெவல். சன் டிவி இது வராத முன்னாடி, Sun T V, Raj T V, Vijay T V வராத முன்னாடி நம்ம தூர்தர்ஷன் தான் பார்த்துன்னு வந்தோம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துன்னு வந்தோம். இப்போ யாரெல்லாம் பார்க்குறீங்களா? இப்போ யாருன்னா பொதிகை பார்க்குறீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்களேன். ஒரு பத்து பேர் இருபது பேர் கமெண்ட்ல ஆமாம் நான் பொதிகை பார்க்குறேன்னு சொல்லுங்கள். ஓகே, போய் பண்ணிட்டா போச்சு. எந்த வாய்ப்பாக இருந்தாலும் மிஸ் பண்ணுறதில்ல, போயிடுறது. பொதிகைக்கு நான் போக போகிறேன். ரெண்டே ரெண்டு ப்ரோக்ராம் எஸ்டிஆர் எஸ்டிஆர் பண்ண போகிறோம். ஆமாம், நான் பொதிகை சேனல் பார்க்குறேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். எனக்கு தெரியணும்ல. அந்த ஒரு காலத்தில் வந்து ஒரே ஒரு படம் தான் போடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஒரு ஹிந்தி படம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு தமிழ் படம். அது என்ன பழைய படம் கூட இருந்தாலும் அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த படம் பார்க்குறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலே போயிட்டு முப்பத்தஞ்சு காசு, நாற்பது காசு, ஐம்பது காசு படத்துக்கு. முப்பத்தஞ்சு காசு டோக்கன், நாற்பது காசு டோக்கன், முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது ஐம்பது காசு டோக்கன். சில்வர் ஒரு பேப்பர் மாதிரி தருவாங்க, வத்தி பெட்டியில் எழுதி தருவாங்க. அது வந்து உட்காந்து ஒரு ரூமில் நீ எத்தனை பேர் பார்த்தீங்க தெரில, என்னுடைய வயசு இருக்கிறவங்க பார்த்துருப்பீங்க, ஃபிஃப்டி ப்ளஸ். இவ்வளோ பேர் ரூமில் ஒரு டிவி இருக்கும். அந்த டிவியில் வந்து ஒரு கலர் சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம், நடுவில் வந்து ஒயிட்டு கலர் டிவி. அதுதான் அது பார்க்குறதுக்கு என்னென்ன படம், ஒரு மாயா பஜார், பறக்கும் குதிரை, தாய் மீது சத்தியம், அன்னை ஒரு ஆலயம், அந்த மாதிரி பழைய படம்லாம் போடுவாங்க. அப்படி இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்துன்னு எல்லாருக்கையும் உடச்சக்கல்ல இருக்கும். எல்லாரும் உடச்சக்கல்ல வச்சுன்னு உடச்சக்கல்ல துண்ணுன்னு துண்ணு படம் பார்ப்பாங்க. உடச்சக்கல்ல துண்ணா அந்த இடம் எப்படி இருக்கும் உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் ஃபேன் கூட இருக்காது, ஃபேன் கிடையாது அப்போது. அப்படி வேற்று கொட்டமா வேற்று கொட்டாத, கொசு கடிமா கொசு கடியா தெரியல, அது அந்த காலம். அப்படி பார்ப்போம். எல்லாருக்கும் ஒச்சக்கல்ல இருக்கும், பருப்பு இருக்கும், வேர்க்கடலை சாப்பிட்டுனே பார்ப்பாங்க ஒரு படம் ஃபுல்லாக. நடுவில் நடுவில் அடிக்கடி இந்த வார்த்தை வரும், எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? தடங்களுக்கு வருந்துகிறோம் அடிக்கடி போடுவாங்க தூர்தர்ஷனில், அடிக்கடி போடுறது. அப்போ வந்து தடங்களுக்கு வருந்துகிறோம் அடிக்கடி போடுவாங்க. ஒளிய ஒளியம் போட்டால் கூட அது தடங்களுக்கு வருந்துகிறோம். இது ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? சனிக்கிழமை ஹிந்தி படம், ஞாயிற்றுக்கிழமை தமிழ் படம், வெள்ளிக்கிழமை ஒளிய முடியும், புதன்கிழமை திரைத்துளின்னு ஒன்று போடுவாங்க. அது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது?
சொல்லுங்கள். ஸோ அந்த காலத்தில் ஒரு படம் போட்டால் கூட எல்லாம் விருப்பப்பட்டு சந்தோஷமாக பார்த்தாங்க. இப்போ டிவி திறந்தால் பொழுதனைக்கும் படம் இருக்குது, பொழுதனைக்கும் ஒளி ஒளி பாட்டு இருக்குது, ஆனால் யாரும் பார்க்கறதில்ல. அளவுக்கு மேலே நம்ம தான் கொஞ்சம் சொன்ன மாதிரி எல்லாமே அளவுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால தான் இப்போது எது பார்க்கறது எது விடுறதுன்னு தெரியல. ஓகே, thank you. ரொம்ப பேசிட்டேன், பிளேடு போட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அப்படியே வந்து பேசிட்டேன் உங்ககிட்ட. பையனை கூட்டின்னு போயிட்டு ஏர்போர்ட்டில் விட்டு வரணும். ஓகே, பார்க்கலாம், பை. அதை சொல்லுங்கள், புதிய விஷயம் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம் பார்க்குறேன்னா ஆமாம் பார்க்குறேன், இல்லைன்னா இல்லை, அது மட்டும் சொல்லுங்கள் ப்ளீஸ். பாய் பாய் பாய், பார்க்கலாம்.